சக்தியின் கற்றலினிது. கவிஞன் சிறப்பது தனது படைப்பினால், காலம் கடந்து நிற்பது தன்னுடைய புலமையால். அப்படி சாகாவரம் பெற்ற கவி சக்கரவர்த்தியாகிய கம்பர் தம் புகழ் பாடுகின்ற கம்பராமாயணத்தில் இன்றைய சிந்தனைக்கு விருந்தாக குகப்படலம். குகப்படலத்தின் சிறப்பு என்னவென்றால், காப்பிய நாயகனை பாடியது போதாது என்று சொல்லி அங்கு பங்கேற்கின்ற மற்ற துணை பாத்திரங்களை போற்றுகின்ற கவிஞனின் மாண்பை காண முடிகின்றது. எல்லோருள்ளும் சிறப்பம்சங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் பல நேரங்களில் நாம் அவற்றை கண்டு போற்றிட தவறிவிடுகின்றோம், அவ்வளவுதான். அந்த வகையில் ராமனுடைய காவியமாக ராமாயணம் என்றே பெயர் பெற்றிருக்கக்கூடிய கம்பராமாயணத்தில் மற்ற பாத்திரங்கள், துணை பாத்திரங்கள் எவ்வளவு போற்றப்படுகின்றன என்கின்ற பெருமையை குகப்படலத்தில் இன்னும் சிறக்க காணலாம். காட்டிற்கு சென்றிருக்கக்கூடிய ராமனை தேடி வருகின்றான் பரதன். பரதனோடு தாயர் மூவரும் மிக பெரும் சேனையும் மக்கள் அனைவரும் திரண்டு வந்துவிட்டனர். ராமனை காண வேண்டும் என்கின்ற ஆவலினால் எல்லோரும் திரண்டு வந்துவிட்டனர். பூவிரி புலன்கடற் பொருவில் தானையான் காவிரி நாடென்ன கழனி நாடொரி தாவர சங்கமம் என்னும் தன்மைய யாவையும் இறங்கிட கங்கை எய்தினான். காவிரி நாடை ஒத்த மருதநில பகுதிகளெல்லாம் கடந்து, வளமான பகுதிகளெல்லாம் கடந்து தாவர சங்கமம் என்னும் தன்மையை யாவையும் இறங்கிட, தாவர சங்கமங்களெல்லாம் அவனை கண்டு இரக்கம் கொள்ள, வருத்தம் கொள்ள அவன் கங்கையை எய்தினான். கங்கை கரையை அடைந்து விட்டான் பரதன். கங்கை கரையின் காவலனாக, வேடவர்களுடைய தலைவனாக இருக்கின்ற குகன் மிக தொலைவில் இருந்து இந்த காட்சியை காணுகின்றான். பரதனுடைய மிக பெரும் சேனையை அவன் காணுகின்றான். இப்பொழுதுதான் ராமன் கங்கையை கடந்து காட்டகத்திற்குள் புகுந்திருக்கின்றான். இதோ தொடர்ந்து மாபெரும் சேனை என்னவாக இருக்கக்கூடும்? ஓஹோ, அவனுக்கு நாட்டை தர மறுத்து பறித்து கொண்ட அந்த தாயின் பிள்ளை, ராமனின் தம்பி, இந்த காட்டிலும் அவனுக்கு துன்பத்தை தருவதற்காக வந்திருக்கின்றான் போலும் என்கின்ற எண்ணம் ஏற்படுகின்றது. உடனே அவன் பரதனை அங்கிருந்து கண்டு பொறுமுகின்றான்.
அவனுடைய தன்மையை நமது கவிமொழியில் காணலாம். குகன் என பெயரிய கூற்றின் ஆற்றலான் தொகை முரட்சேனையை துகளின் நோக்குவான். நகைமிக கண்கள் தீ நார நாசியிற் புகையுற குறிப்புறும் புருவப் போர்விலான். அவனுக்கு மிகப்பெரிய கோபம் சினம் உண்டாயிற்று. அவன் குகன் என்கின்ற பெயரில் இருக்கின்ற கூற்றுவனாக உருவெடுத்தான். யமனை ஒத்து காட்சியளித்தான். மிக பெரிதாக திரண்டு நிற்கின்ற தொகை முரட்சேனையை துகளின் நோக்குவான், தூசு போல பார்த்தான். அதை கண்டு அஞ்சவில்லை. அந்த படையை, மாபெரும் படையை கண்டு அவன் அஞ்சினான் இல்லை. தொகை முரட்சேனைதான், ஆனால் எப்படி பார்த்தான்? துகளின் நோக்குவான், தூசு போல பார்த்தான். நகை மிக அவர்களை ஏளனம் செய்து நகைக்கின்றான். மிகப்பெரிய மாபெரும் படையை, பரத சேனையை கண்டு நகைக்கின்றான். நகை மிக கண்களெல்லாம் தீப்பொறி வெளிப்படுத்த, நாசியிற் புகை உற, மூக்கின் வழியாக புகை வெளியேற குனிப்புறும் புருவப்போர்விலான் என்று கம்பர் அவனுடைய தன்மையை, அவனுடைய மெய்ப்பாட்டினை, அவனுடைய உள்ளத்துணர்வு உருவத்தில் வெளிப்படுவதுதானே மெய்ப்பாடு. அந்த மெய்ப்பாட்டினை, குகனது மெய்ப்பாட்டினை நமக்கு கவியின் மூலமாக கவி கண்ணாடி கொண்டு காட்டி விடுகின்றார். குகனுடைய நிலை என்ன? பரதசேனையை பார்த்த குகனுடைய நிலை என்ன? குகன் என பெயரிய கூற்றின் ஆற்றலான் தொகை முரட்சேனையை துகளை நோக்குவான். நகைமிகு கண்கள் தீ நார நாசியீர் புகை உற குனிப்புறும் புருவ போர்விலான். அவனுடைய புருவமே போர்வில் போல தயார் நிலையில் நின்றது. அவர்களை அழித்துவிட போதுமானதாக நின்றதாம் வளைந்து. இப்படிப்பட்ட குகன் அதை கண்டு போருக்கு தயாராகிவிட்டான். அந்த பரதசேனையை கண்டதும் போருக்கு தயாராகிவிட்டான். கட்டிய சுரிகையின் கடித்த வாயினன் வெட்டிய மொழியினன் விழிக்கண் தீயினன் கொட்டிய துடியினன் குறிக்கும் கொம்பினன் கிட்டியது அமரென கிளர்ந்த தோழினான். அவன் வீரனாக்கும், அவன் போருக்கு சளைத்தவன் அல்ல. கம்பர் மொழியில் காணுங்கள், கிட்டியது அமர் என கிளர்ந்த தோழினான். போர் கிடைத்து விட்டது என்று துள்ளுகின்ற தோளினை உடையவனாக காட்சியளித்தான் குகன். கட்டிய சுரிகையன், சுரிகையை கச்சத்தை இறுக கட்டி கடித்த வாயினன், கோபத்தினால் வாயை கடித்தவனாகி வெட்டிய மொழியினன், வீரவசனம் பேசிக்கொண்டு விழிகள் தீ தீ கனலை கக்க கொட்டிய துடினன், பறையை போர் பறையை முழக்கி குறிக்கும் கொம்பினன், போருக்குரிய கொம்பினை, போர் அறிவிக்கின்ற கொம்பினை முழக்கி இதோ இந்த வீரனுக்குரிய போர் கிடைத்து விட்டது என்று பொங்குகின்ற தோளினை உடையவனாக புறப்பட்டான். இது ஒரு படையா என்றும் ஏளனம் செய்கின்றான். எலியலாம் இப்படை அரவம் யானென. இந்த படை, இந்த பரதனுடைய சேனை எலி போன்றது, நானோ பாம்பொத்தவன்.
பாம்பை கண்டதும் எலிகள் மருண்டு ஓடும் தானே, அது படையாக இருந்தால் என்ன பிரயோஜனம்? ஒற்றை பாம்பு போதும் அல்லவா? எலியெல்லாம் இப்படை அரவம் யானெனா ஒலியுலாம் சேனையை உவந்து நோக்கினான். அந்த ஆரவாரம் மிக்க அந்த பரத சேனையை அவன் மகிழ்ந்து நோக்கினான். தான் தனது வீரத்தை காட்டி விரட்டுவதற்கு வாய்ப்பு வந்துவிட்டது என்று சொல்லி உவந்து கூவினான். வலி உலாம் உலகினில் வாழும் வள்ளுகிர் புலியெல்லாம் ஒரு வழி புகுந்த போலவே. அந்த சேனையை புலிகளெல்லாம் ஓரிடத்தில் திரண்டதை போல உலகத்தில் வலிமை மிக்க கூரிய நகங்களை உடைய புலிகளெல்லாம் சேர்ந்து கூர்த்த நகங்களை உடைய வலிமிக்க புலிகளெல்லாம் ஒன்று திரண்டு சேர்ந்ததை போல அவன் தன்னோட தனது படையை திரட்டி கொண்டு புறப்பட்டான். கோபம் எப்படி வந்தது பாருங்கள். எதனால் வந்தது? ராமன் மீது கொண்ட பற்றினால் இந்த கோபம் கனன்று எழுந்தது. அஞ்சன வண்ணன் என் ஆருயிர் நாயகன் ஆளாமே வஞ்சனையால் அற செய்திய மன்னரும் வந்தாரே, செஞ்சரம் என்பன தீயுமிழ்கின்றன செல்லாவோ, உஞ்சிவர் போய்விடின் நாய்குகன் என்றனை ஓதாரோ என்று பொங்கி புறப்பட்டு வருகின்றான். அஞ்சனவண்ணன் மையொத்த கருத்த நிறமுடைய ராமன் என் ஆருயிர் நாயகன், அவன் என்னுடைய உயிரின் தலைவன், உயிருக்கு உயிரானவன், என்னுடைய தலைவன். அவன் ஆளாமல், அவன் ஆள முடியாமல், அயோத்தியை அவன் ஆள முடியாமல் வஞ்சனையால் தாய் செய்த சூழ்ச்சியினால் அரசனை அடைந்திருக்கக்கூடிய மன்னனாகிய இந்த பரதன் வந்தானோ, இங்கும் வந்துவிட்டானா? செஞ்சரம் என்பன தீயும் இழுகின்றன, என்னுடைய அம்புகள் தீயை கக்குகின்றன, இவை செல்லாவோ, அவர்களுடைய உயிரை கொல்ல இவை செல்ல மாட்டாவா? உஞ்சிவர் போய்விடின் நாய்குகன் என்றனை ஓதாரோ. இங்கிருந்து இவர்கள் தப்பி சென்று விட்டால் என்னை அந்த குகன் நாய் போன்றவன் என்று இந்த உலகத்தார் ஏச மாட்டார்களா என்று பொங்கினான். இங்கிருந்து இவர்கள் தப்பி செல்லக்கூடாது, இவர்கள் என் ஆருயிர் நாயகன் ராமன் ஆள முடியாமல் வஞ்சனை செய்தவர்கள். இவர்கள் இங்கிரு இங்கிருந்து அவன் இருக்கின்ற காட்டு பகுதிக்கு அவனுக்கு தீங்கு விளைக்க சென்று விடக்கூடாது. அப்படி செல்ல விட்டால் என்னை இந்த மக்கள் குகன் என்று சொல்ல மாட்டார்கள், நாய் என்றல்லவா ஏசுவார்கள் என்று பொங்குகின்றான். ஆழ நெடுந்திரை ஆறு கடந்திவர் போவாரோ? இந்த மிகப்பெரிய ஆழமுடைய கங்கை ஆற்றினை கடந்து இவர்கள் சென்று விடுவார்களா என்ன? வேட நெடும்படை கண்டு விலங்கிடும் இல்லாளோ நான் என்ன? இவர்களுடைய மிகப்பெரிய யானை குதிரைகள் நிறைந்திருக்கக்கூடிய படையை கண்டு விலகி ஓடிவிடுகின்ற வில்லேந்திய கோடையோ? வேட நெடும்படை கண்டு விலங்கிடும் வில்லாளோ? இவர்களுடைய யானை படையை கண்டு பயந்தோடுகின்ற வில்லேந்திய வீரனானான்?
தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ? ராமன் என்ன சொல்லியிருக்கின்றான்? தோழமை என்றானே, என்னை நண்பனாக்கினானே, என்னை உடன்பிறப்பாக்கினானே, அந்த சொல் வெறும் சொல்தானா என்ன? இல்லையே. ஏடமை வேடன் இறந்திலன் என்றனை ஏசாரோ? இவர்களை இங்கிருந்து தப்பிச் செல்ல விட்டால், இவர்களை இங்கிருந்து முன்னேற விட்டால், கங்கையை கடந்து செல்ல விட்டால் இந்த குகன் இந்த பிழைப்பிற்கு இறந்திருக்கலாம் என்று இந்த உலகத்தவர்கள் என்னை ஏச மாட்டார்களா? எனவே விட்டுவிட மாட்டேன் இவர்களை என்று உயிர் கொண்டு எழுகின்றான் குகன். கம்பன் கவிமொழியில் வீரம் சொட்ட சொட்ட நனையலாம். ஆடு கொடிப்படை சாடி அறத்தவரே ஆள வேடு கொடுத்தது பாரெனும் இப்புகழ் மேவீரோ, நாடு கொடுத்து நாடு கொடுத்தவன் நாயகனுக்கு இவர் நாமாளும் காடு கொடுக்கிலராகி எடுத்தது காணீரோ என்கின்றான். கொடிகளை உடைய, வீர கொடிகளை உடைய, வெற்றி கொடிகளை உடைய சேனையை மோதி அழித்து தர்ம சுரூபியாக இருக்கக்கூடிய ராமனே ஆளும்படியாக வேடு கொடுத்தது, வேடர் கூட்டம் ராஜ்யத்தை கொடுத்தது என்று புகழை நீங்கள் பெற வேண்டும் வேடர்களே என்று தன்னுடைய கூட்டத்தை திரட்டுகின்றான். பாருங்கள், இவர்களை நாம் விட்டுவிடக்கூடாது. ராமராஜ்யம் ஏற்படுவதற்கு வேடுவர்கள் வழிவகுத்தார்கள் என்கின்ற பெருமை உங்களுக்கு வேண்டாமா? நாடு கொடுத்த என் நாயகனுக்கு இவர் நாமாளும் காடு கொடுக்கிலராகி எடுத்தது காணீரோ. இவர்களுடைய பொறாமையை தான் பாருங்களேன். ராமனை நாட்டிலிருந்து விரட்டினார்கள், அவன் இவர்களுக்கு நாட்டை தந்துவிட்டு வந்தான். தன்மீ தனக்கு தீங்கிழைக்கின்றவர்களுக்கும் நாட்டை பரிசாக்கி தந்துவிட்டல்லவா வந்திருக்கின்றான். அத்தகைய ஸ்ரீராமனுக்கு இவர்கள் நாம் வசிக்கின்ற காட்டையும் கொடுக்க மாட்டாதவர்களாகி அதன் மீதும் வஞ்சம் வைத்தவர்களாகி இங்கும் வந்து தீங்கிழைக்க வந்திருக்கிறார்களே, இவர்களை நாம் விட்டுவிடலாமா என்று தனது படையை அவன் திரட்டுகின்றான், படைக்கு ஊக்கமூட்டுகின்றான். ராமராஜ்யத்தை உருவாக்குவதற்கு வேடுவர்கள் வழிவகை செய்தார்கள் என்கின்ற பெருமை உங்களுக்கு வேண்டாமா, திரண்டு வாருங்கள் என்று தனது படையை கூவி அழைக்கின்றான். எத்தனை கோபம் வந்தது பாருங்கள் ராமன் குகனுக்கு. நம்மை சார்ந்தவர்களுக்கு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது பொங்கத்தான் வேண்டும், நமக்கு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது பொறுத்துக் கொள்ளலாம். ஆகையினால் தனது உயிர் நண்பனாகிய உடன்பிறப்பென்று உரைத்து சென்றிருக்கக்கூடிய ராமனுக்கு துன்பம் இழைக்க வந்திருக்கின்ற பரத கூட்டத்தாரை பார்த்து பொங்குகின்றான் கங்கையின் நாயகனாகிய குகன். இத்தகைய குகனை பரதன் காண்கின்றான். இத்தகைய குகனை வீரவசனம் சொல்லி தன் மீது வெகுண்டெழுந்து வரு வந்து கொண்டிருக்கக்கூடிய குகனை யார் இவன் என்று பரதன் கேட்கின்றான் சுமந்திரனிடம். சுமந்திரன் கூறுகின்றான் பாருங்கள், இவன் கங்கை கரையினுடைய நாயகன், கங்கை இரு கரையுடையான், இரண்டு இரண்டு கரை பகுதியும் இவனுக்குரியது. கணக்கிறந்த நாவாயன், இவனுடைய படகுகளை எண்ணிவிட முடியாது. நம் குல நாயகன் ராமபிரான், அவருக்கு துணைவன், நல்ல உயிர் தோழன், உயிர் தோழான்.
அவன் ராமனுக்கு துணைவன், உயர்ந்த வலிமையான தோள்களை உடையவன், வெங்கரியின் ஏரனையான், ஆண் யானை போன்றவன், மதம் பிடித்த ஆண் யானை போன்றவன், விற்பிடித்த வேலையினான், வில்லேந்திய வீரர்களை கடல் போல பெற்றிருக்கின்றவன், வேட்டுவர் தலைவன். சாதாரணமாக எண்ணிவிட வேண்டாம். கொங்கலரும் நறுந்தண்டார் குகன் என்னும் குறியுடையான். அன்றலர்ந்த மலர்களை வெற்றி மாலையாக சூடி நிற்கின்ற குகன் என்கின்ற பெயரை நாமத்தை ஆவான் இவன் என்று சுமந்திரன் பரதனுக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றான் அறிமுகம் செய்து வைக்கின்றான். பொங்கி எழுந்து வருகின்ற குகனும் இவன் யாரோ என்று சுமந்திரனை வினவி நிற்கின்ற பரதனும் எதிர்படுகின்ற தருணம் இருவரும் நெருங்கிவிட்டார்கள். என்றெழுந்து தம்பியோடு எழுகின்ற காதலோடும் குன்றெழுந்து நின்றதென குளிர்கங்கை கரை குறுகி நின்றவனை நோக்கினான் குகன். யாரை கண்டான்? பரதனை பார்த்தான். உடன் சத்ருக்கன் நிற்கின்றான். தம்பியுடன் வந்திருக்கக்கூடிய பரதனை பார்க்கின்றான். தம்பியோடு எழுகின்ற காதலோடும் மிகுந்த அன்போடும் கனிவோடும் ராமனை தேடுகின்ற பார்வையோடும் நிற்கின்ற குன்றெழுந்து நின் சென்றதென குளிர்கங்கை கரை குறுகி நின்றவனை மலையொத்து மலை கங்கை கரையை தேடி வந்ததோ என்று நினைக்கும்படியாக நிற்கின்ற அந்த பரதனை நோக்கினான், பார்க்கின்றான். திருமேனி நிலை உணர்ந்தான். அவனுடைய கோலத்தை பார்த்தான். அவன் சடாமுடி தரித்தவனாக, காவி உடுத்தவனாக, பாதத்தில் எவ்விதமான பாதுகையும் இல்லாதவனாக ராமனை விஞ்சிய துறவியாக வந்து நிற்கின்றான் அல்லவா? இதை என்ன சொல்வது? கூந்தலை உச்சியில் முடித்த எயினர் தலைவனாகி இருக்கக்கூடிய, வேட்டூர் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த குகனுக்கு துண் என்றது. மனம் துணுக்குற்றது. என்னடா இது, நான் நினைத்தது ஒன்று, இங்கு நடந்தது ஒன்று, என்ன கோலம் இது என்று மருண்டு நிற்கின்றான். வற்கலையின் உடையானை, மாசடைந்த மெய்யானை, நற்கலையின் மதி என்ன நகையிழந்த முகத்தானை. எப்படி நிற்கின்றான் இந்த பரதன்? மர உரையை ஆடையாக உடுத்தி நிற்கின்றான். மாசடைந்த மெய்யான், புழுதி படிந்த உடம்பையுடையவனாக இருக்கின்றான். ராமனை தேடி நெடிய பாதை கடந்து புழுதி படிந்த உடலோடு நிற்கின்றான். மாசடைந்த மெய்யானை, நற்கலையின் மதி என்ன நகையிழந்த முகத்தானை, அழகிய கலைகள் இல்லாத சந்திரனைப் போல, ஒளிக்கிரணங்கள் இன்றி வடிவம் மாத்திரம் காணப்படுகின்ற சந்திரனைப் போல, நற்கலை இழந்த சந்திரனைப் போல, வடிவம் மட்டுமே இருக்கின்றது, ஒளி இல்லை, ஒளி குறைந்து விட்டது என்னும்படியான சந்திரனை ஒத்த தோற்றம் உடைய அப்படிப்பட்ட முகத்தை உடைய பரதனை கற்கனிய கனிகின்ற துயரானை கண்ணுற்றான்.
கல் கண்டாலும் கூட கனிந்து கண்ணீர் உகுத்து விடும் என்று சொல்லும்படியான கனிவுடையவனாக வந்து நிற்கின்றான் பரதன். அவனை குகன் காணுகின்றான். கல்லும் கரையுமாமே, குகன் எம்மாத்திரம் கரைந்து விட்டான் பாருங்கள். விற்கையின் நின்று இடை வீழ விம்முற்று நின்றொழிந்தான். அவனுடைய கையில் இருந்த வில் தானாக வீழ்ந்து விட்டது. குகனுடைய கையில் இருந்த வில் பரதனுடைய இந்த கோலத்தை கண்டவுடன் அது கல்லையே கரைய வைக்கின்ற தோற்றம், அது கோலம், அது அதை கண்டதும் இவனுடைய கையில் இருந்த வில் நழுவி விழுந்து விட்டது. விம்மினான், விம்மி அழுதான், நின்றொழிந்தான், செயலற்று நின்று விட்டான். எவ்வளவு வீராவேசமாக தனது படையை திரட்டி கொண்டு வந்தான். பரதனை கண்டதும் செயலற்று நின்று விட்டான். அவனுடைய கையில் இருந்த வில் தானாக நழுவி விழுந்து விட்டது. நம்பியும் என் நாயகனை ஒக்கின்றான். தோற்றமும் ஒத்து போகின்றது பாருங்கள். உடன்பிறப்பு தானே, ராமனின் உடன்பிறப்பு தானே பரதன், தோற்றமும் ஒத்திருக்கின்றது. நம்பியும் இந்த பரதனும் என் நாயகனை ஒக்கின்றான், என்னுடைய ராமனை பார்த்தது போலவே இருக்கின்றானே. அயல் நின்றான் தம்பியையும் ஒக்கின்றான். உடன் வந்திருக்கின்ற சத்ருக்னன் லக்குவனை போன்றிருக்கின்றான். பரதனோ ராமனை ஒத்திருக்கின்றான், சத்ருக்னன் லக்குவனை ஒத்திருக்கின்றானே. தவ வேடம் தலை கொண்டான். இருவரும் தவ வேடத்தில் அல்லவா இருக்கிறார்கள். துன்பம் ஒரு முடிவில்லை, திசை நோக்கி தொழுகின்றான். எம்பெருமான் பின் பிறந்தார் இழைப்பரோ பிழைப்பின்றான். ஐயையோ, துன்பம் இடையிறாத துன்பமுடையவனாக இருக்கின்றான், முடியாத துன்பத்தை உள்ளத்தில் கொண்டவனாக இருக்கின்றானே. ராமன் சென்ற திசையை நோக்கி தொழுகின்றானே. நான் எப்படி தவறான ஒரு முடிவை எடுத்து விட்டேன் பாரேன். ராமனின் பின்பிறந்தவர்கள் எப்படி தவறிழைப்பார்கள், அவர்களை நான் சந்தேகித்திருக்கலாமா என்று வருந்துகிறார். இவர்கள் ராமனுடைய உடன்பிறப்பு தானே, இவர்களை நான் சந்தேகித்திருப்பதே மிகப்பெரிய பாவம். ராமனின் பின் பிறந்தவர்கள் எப்படி தீங்கிழைப்பார்கள், இதை நான் சிந்திக்கவே இல்லையே. ஐயோ, அவனுடைய தோற்றமே ராமனை ஒத்திருக்கின்றதே, உடன் வந்திருக்கக்கூடிய தம்பியும் லக்குவன் தம்பியை ஒத்திருக்கின்றானே, இவன் ராமன் சென்ற திசை நோக்கி தொழுகின்றானே, முடிவில்லாத துன்பமுடையவனாக காட்சி தருகின்றானே, இவனையா நான் சந்தேகித்தேன்? ராமனுடைய உடன்பிறப்பு என்ற உடனே எனது மனம் தெளிந்திருக்க வேண்டாமா? ராமனுடைய பின் பிறந்தவர்கள் எப்படி தீங்கிழைப்பார்கள் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொள்கின்றான். வந்தெதிரே தொழுதானை வணங்கினான். குகனும் பரதனும் சந்திக்கிறார்கள் பாருங்கள். வந்தெதிரே தொழுதானை வணங்கினான். எதிரே வந்து தொழுதானை வணங்கினான். ராமனை திசை நோக்கி தொழுகின்ற பரதனை குகன் வணங்கினான். வந்து எதிரே தொழுகின்ற குகன் வருகின்ற திசையில் தானே ராமன் சென்றிருக்கின்றான். அந்த திசை நோக்கி தொழுது கொண்டிருக்கக்கூடிய பரதனை குகன் வணங்கினான். அதற்கு பரதன் பரதனும் வணங்குகின்றான். அதை எப்படி உரைக்கின்றார் பாருங்கள் கம்பர். அந்தணனும் தன்னை வணங்கும் அவனும் அவனடி வீழ்ந்தான். குகன் வணங்கினானோ இல்லையோ, இவன் அடி வீழ்ந்தான். பரதன் அவன் அடியில் பாதத்தில் வீழ்ந்து வணங்கினானாம். அந்த பரதன் எப்படிப்பட்டவன்? பிரம்மனே வணங்கத்தக்கவன். தாமரை மலரில் வீற்றிருக்கின்ற பிரம்மனே வணங்கத்தக்கவனாம். ஏனென்றால் பிரம்மனுடைய படைப்பில் மிக சிறந்த படைப்பு இது, பரத படைப்பு, பரதன் என்கின்ற பாத்திர படைப்பு. இந்த உலக மேடையில் அனைவரும் பாத்திரங்கள் தாமே, கதாபாத்திரங்கள் தாம். தனது படைப்பை மெச்சி பரதனை பிரம்மனே தொழுவானாம். அத்தகைய பிரம்மனின் வணக்கத்திற்குரிய பரதன், குணக்குன்றாகிய பரதன் குகனுடைய அடியில் வீழ்ந்து வணங்கினான். சுமந்திரன் செய்திருக்கக்கூடிய அறிமுகம் அப்படிப்பட்டது. இவன் நமது அண்ணனுக்கு வேண்டியவன் என்று சொன்னான் அல்லவா, அது போதும் தானே. எனவே அவனுடைய பாதத்தில், குகனுடைய பாதத்தில் வீழ்ந்து வணங்கினான். தந்தையினும் கலிகூற தழுவினான். இருவரும் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்டார்கள். தந்தை போல தழுவிக்கொண்டான் குகன் பரதனை தந்தை போல தழுவிக்கொண்டான். தகவுடையோர் சிந்தையினும் சென்னியினும் வீட்டிற்கும் சீர்த்தியான். குகனுடைய பெருமை பேசப்படுகின்றது பாருங்கள். குகன் எப்படிப்பட்டவனாம்? தகவுடையோர் சிந்தையிலும் சென்னியிலும் வீட்டிற்கும் சீர்த்தியான். தகவுடையோர், தகுதியுடைய சான்றோர்களுடைய சிந்தையில் வீட்டிருப்பவனாம் குகன், சென்னியில் வீட்டிருப்பவனாம் குகன். அவர்கள் தலைமீது வைத்து தொழுவார்களாம் இந்த ராமபக்தனை. அப்படிப்பட்ட குணக்குன்று குகனும் தான். பரதனோ பிரம்மனை தொடத்தக்கவன். குகன் சாமானியம் அல்ல. குகன் சான்றோர்கள் சிந்தையிலும் சிரத்திலும் வைத்து தொடத்தக்கவன். அப்படிப்பட்ட சீர்த்தியுடைய குகன் பரதனை தந்தை போல தழுவிக்கொண்டான். தான் தந்தையான ஸ்தானத்திலிருந்து அவனை மகனை அணைத்துக் கொள்வது போல அணைத்துக் கொண்டான். இவனையா நாம் கோபித்தோம் என்று மிக வருந்தி ஏங்கி அவனை அணைத்துக் கொண்டானாம். பிறகு அந்த மகிழ்ச்சியினால், அந்த புலகாங்கிதத்தால் அவன் பரதனை கண்டு புகழ்ந்துரைக்கின்றான் பாருங்கள். தாயுரை கொண்டு தாதை உதவிய தரணி தன்னை, தாயுரை கண்டு கைகேயினுடைய உரையை கேட்டு தாதை தசரதன் தந்திருக்கக்கூடிய தரணி, அந்த ராஜ்யம் தீவினை என்ன நீத்து, இது சூதினால் வந்தது, சூழ்ச்சியினால் வந்தது, இது தீவினை, இது செல்வம் அல்ல என்று அதை நீத்து, அதை துறந்து, அதை விலக்கி சிந்தனை முகத்தில் தேக்கி, ராமனை இழந்தோமா, அண்ணன் காட்டிற்கு சென்றானா என்று அந்த தாங்கொணாத துயரத்தை, அந்த சிந்தனையை முகத்தில் தேக்கியபடி போயினை என்ற பொழுது, ஏதோ காட்டகத்திற்கு வந்து விட்டாய், நீயும் மரவுரை உடித்து காட்டகத்திற்கு வந்து விட்டாய் என்கின்ற பொழுது புகழினோய், புகழுக்கு உரியவனே பரதா, தன்மை கண்டால் உன்னுடைய பெருமையை சிந்தித்து பார்த்தால் ஆயிரம் ராமர் நின் கீழாவரோ தெரியும் அம்மா. ஆயிரம் ராமர்களும் உனக்கு ஈடாக மாட்டார்களே ஐயா. ஆராய்ந்து பார்த்தால் ஆயிரம் ராமர்களும் உனக்கு ஈடாவார்களா தெரியவில்லையே என்று ஏங்குகின்றான்.
சினந்து போர் தொடுக்க தயாரான குகனுடைய மனநிலை எப்படி மாறியது பாருங்கள். எனவே பார்த்த கணத்தில் எடுக்கின்ற முடிவுகள் எத்தனை தவறாக அமைந்துவிடும். சிந்தித்து நிதானித்து மாந்தர்களை அரவணைத்து அன்பினால் நோக்குகின்ற பொழுது சூழல் முற்றிலும் மாறிவிடுகின்றது. இத்தகைய நல்ல சிந்தனை தந்திருக்கக்கூடிய இலக்கியங்களை நாம் இடையறாது சிந்திப்போம். நன்றி.